Hello friends, welcome to Priya Meeriyam TNPSC channel. நாம் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாமோட மேக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த கொஷின்ஸ்லாம் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
If A is to B equal to 3 is to 7 and B is to C equal to 7 is to 6. A is to B equal to 3 is to 7 மற்றும் B is to C equal to 7 is to 6 எனில் C மற்றும் A இவற்றின் விகிதம் காண்க. இது ஒரு ரேஷியோ சம். இதை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப A B B C, அதாவது A B C மூணு தான் கொடுத்துருக்காங்க. இப்ப அதை வந்து A B C அப்படின்னு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் A ஓட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 3 கொடுத்துருக்காங்க. இங்க ஃபில் பண்ணிக்கோங்க. B க்கு 7. இங்க அகைன் B is to C, B க்கு திருப்பி 7 கொடுத்துருக்காங்க. இங்க கீழே போட்டுக்கோங்க. C க்கு 6. இப்ப இங்க கேப் இருக்கிற இடத்துல இந்த B க்கு 7 இருக்குன்னா அந்த 7 அப்படியே இங்க போட்டுக்கோங்க. இங்க ஒரு கேப் இருக்கு, இந்த 7ஐ இங்கே திருப்பி போட்டுக்கோங்க. இப்ப இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். 7 into 3 21. Ratio போட்டுங்க. இது எல்லாமே ரேஷியோல இருக்கு. 7 sevens are 49, 6 sevens are 42. இப்ப இந்த ரேஷியோ பாருங்க, இது எல்லாமே 7 டேபிள்ஸ்ல இருக்கு. நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க? C and A க்கு கேட்டிருக்காங்க. இது மட்டும் கவனிச்சுக்கோங்க, A and C கேட்கல, C and A கேட்டிருக்காங்க. So C and A இது இதுலயே இங்கேயே நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம். 7ஆல டிவைட் பண்ணீங்கன்னா 3 is to 7 sevens are 49, 6 sevens are 42, 7 threes are 21. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? சியும் ஏவும். சி வந்து 6, ஏ வந்து 3. இது இன்னும் 3 டேபிள்ல டிவைட் பண்ணலாம். 1 3 are 3, 2 3 are 6. இப்போ 2 is to 1. அப்போ ஆப்ஷன் டி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர்.
இது போல் மேலும் TNPSC எக்ஸாம்ஸோட இம்பார்ட்டன்ட் tips and notes தெரிஞ்சுக்க நம்ம பிரியா மீரியம் சேனலை Subscribe செய்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.